10 வருஷம் தாங்க ஜக்காத்தினுடைய அளவுங்கிறது 10 வருஷம் தான். ஒரு நாட்டுல முறைப்படி ஜக்காத்து கொடுக்கப்பட்டால் அந்த நாட்டுல ஒரு ஏழை எண்ணி பார்க்க முயலாது. வரலாற்றிலே வருகிறது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே, நேற்று கூட அந்த பயான சொன்னமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு அனுப்புகிறார்கள் சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. யமன் தேசத்திலே போய் அங்கே பொறுப்பு வகித்த நிர்வாகியாக இருந்த, ஆளுநராக இருந்த ஹஜ்ரத் சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்குள்ள ஜக்காத்து பொருளை மதீனாவிற்கு அனுப்பி வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஜக்காத்து பொருள் எங்கே வசூலிக்கப்படுகிறதோ அங்கே உள்ள ஏழைகள் நிவர்த்தி சரி செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த ஏழ்மை போக்குவதற்காக வேண்டி பயன்படுத்த அங்கு உள்ள ஏழைகளுக்கு தான் அதுக்கு முக்கியத்துவம். எந்த ஏழைகளுக்கு கொடுத்தாலும் ஜக்காத்து கூடிரும், ஆனா அங்க உள்ள ஏழைகளுக்கு முக்கியத்துவம் அதுன்னு சொன்னாங்க. அதற்கு சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, யமனிலே ஜக்காத்து வாங்குவதற்கு ஒரு ஏழை இல்லைன்னு சொன்னாங்களாம். நடந்த வரலாறுங்க. 10 வருடம் இந்த சமுதாயம் திட்டமிட்டு ஜக்காத்து பொருளை, நாம என்ன செய்யணும், ஒரு லிஸ்ட் வச்சிருப்போம். இவருக்கு 10, இவருக்கு 50, இவருக்கு 80 வருஷம் தான் லிஸ்ட் பார்த்து லைட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். என்னைக்கு ஏழையா இருக்கிறவங்க என்னைக்கு ஏழையா தான் இருப்பாங்க. இது என்னைக்கு மாறும் இந்த சூழல்? பெருமக்களை, இனிமேல் அவர்கள் ஜக்காத்து வாங்கக்கூடாது அந்த நிலைக்கு அவர்களை உயர்த்துவதற்கு நீங்க வேற யாரையும் தேடி போக வேண்டியதில்லை. உங்களுடைய உறவினர்களை கொடுங்கள். உங்களுடைய உறவுகளிலே நீங்கள் பார்த்து அவர்கள் ஏழைகள் இருக்கிறார்களா, சொத்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், இந்த சொந்தக்காரன் கொடுக்கக்கூடாது, நன்றி கெட்டவன் சொத்து சொல்றாங்க. நன்றி கெட்டவன் சொத்து. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து கல்யாண பத்திரிகை அடிச்சாரு, நட்பும் நட்பும் சுத்தமும் போட்டிருந்து. என்னங்க எல்லாரும் சுத்தமும் நட்பும் தானே போடுவாங்க, நீங்க மாத்தி போட்டுருக்கிறீங்க. சொந்தக்காரனா சத்து என்ன அநியாயம் பண்றான் சத்து. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவன் பண்ற பிகு இருக்குது, ஒவ்வொரு காரியத்திலையும் அவன் காட்டக்கூடிய அதுல பிடிவாதம். நண்பர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்க்கிறான் சத்து. அவன் சாப்பாடு இல்லாம பட்டியா இருக்கிறான், உயிரை கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவன் கடைசியா வந்துட்டு கேள்வி கேட்கறது, என்னென்ன பாடுபடுத்துறான். அதனாலதான் நான் நட்பும் சுத்தமும் போட்டேன்னு அவரு சரியில்லைன்னு சொன்னோம். அப்படிலாம் இருக்கத்தான் செய்யும், அதை அனுசரிக்கிறதா உறவு. உறவுல வந்து அப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் விட்டுக் கொடுப்பது, சரி செய்வது, அதுதான் உறவு. அதிலே தாங்கிக் கொள்வதற்கு சிறந்த கூலி இருக்குது. யார் உறவுகளை பேணுகிறார்களோ, சல்லாசல 3 கூலி சொன்னாங்க. 3 கூலி சொன்னாங்க. உறவுகள் விஷயத்தில் யார் பேணுதலாக இருக்கிறார்களோ, அவங்க பேணாட்டாலும் நாம பேணுதலா இருந்தா, அவங்க வெட்டினாலும் நாம ஒட்டி வாழ்ந்தால் 3 சன்மானம் இருக்குது. முதலாவது சல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா யார் அப்படி உறவுகளோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை கொடுப்பான். எவ்வளவு பெரிய சன்மானங்க.
நீண்ட ஹயாத்தை கொடுப்பான். அதே மாதிரி அல்லாஹு தாலா அவங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கு விசாலமான நிலையை கொடுக்கிறான். இவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய சந்ததிகளை கொடுத்து அந்த சந்ததிகள் இவர்களுக்கு கண்ணியம் செய்வார்கள். அவ்வளவு பெரிய சன்மானம் அதில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி பெருமக்களை, நாம் சொல்லி வந்தது என்னன்னு சொன்னா, அப்படி கொடுப்பது என்பது கூட சில பேர் உறவினர்களுக்கு கொடுக்கிற விஷயத்தில் உறவினர்களுக்கு தான் முக்கியத்துவம், ரெண்டு கூலி அதுக்கு. அவர்களை மேம்படுத்துவது, அவர்களை உயர்நிலைக்கு கொண்டு வருவது. அப்ப அதனால ஒரு ஆள் ஜக்காத்து கடமையா இருக்குது, அதை கொடுக்காம இருக்கிறாருன்னு சொன்னா தொழுகை கூட நிறைவேறாதுன்னு வருது. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மூன்று காரியம் இன்னும் மூன்று காரியம் இல்லாமல் நிறைவேறாது. மூணாவது சொன்னாங்க, லா யுக்பலு ஷுக்ருல்லாஹி இல்லா மஅ ஷுக்ரி வாலிதை. பெற்றோர்களுடைய சுக்குர் இல்லாமல், பெற்றோர்களுக்கு நன்றி செய்யாம ஒரு பிள்ளைகள் வாழ்ந்தா அந்த பிள்ளைகளுடைய சுக்குருல்லாஹுவை கூட அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு என்ன செய்யணும்? அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளின் மீது எப்படி கருணை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், அது மாதிரி பிள்ளைகளும் அங்கு அப்படி இருக்கணும்னு மார்க்கம் சொல்லி காமிக்கும். அருமையான பெருமக்களே, அதனால அந்த பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவு என்பது சாதாரணமானதல்ல. அவர்களுக்கு நாம் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதிலே மார்க்கம் முன்னுரிமை தருகிறது. சின்ன பிள்ளையா இருப்பாங்க, அப்பமே சொல்லணும், சம்மில்லா என் அருமை மகனே பிஸ்மி சொல்லி சாப்பிடுமா அப்படி நீங்க சொல்லிக் கொடுங்க, காலமெல்லாம் பழகி விடுவார்கள். சம்மில்லா சாப்பிட உட்கார்ந்தாலும் பிஸ்மி சொல்ல இல்லையா சொல்லணும், மகனே பிஸ்மில்லா பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லுங்க, சொல்லி சாப்பிடுங்க. அந்த நேரத்துல சொன்னா கேட்டுக்குவாங்க. அது பழக்கமாகி பழக்கமாகி காலமெல்லாம் பழக்கமாகி விடும். சம்மில்லா ஒக்குல் பிய மீனிக்க, வலது கையால சாப்பிடுங்க. ஒக்குல் மிம்மா எலிக்க, உங்களுக்கு அடுத்துள்ள பொருளை சாப்பிடுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த பிள்ளைகளுடைய விஷயத்துல வந்து நாம நீதமாக நடக்கிறோம், ஒழுக்கத்தை அவர்களுக்கு நாம கற்பிக்கிறோம் என்ற அந்த நடைமுறை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பெருமக்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில கூட நாம நீதத்திற்கு மாற்றமா நடக்கக்கூடாது. பைஹக்கியில் ஒரு ஹதீஸ் வருது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய சபையில ஒரு ஆள் உட்கார்ந்து பயான் கேட்டுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து அவருடைய மகனார் ஓடி வந்தார், சின்ன பையன் இப்படி ஓடி வர்றார். வந்த உடனே பயான் கேட்டுக்கிற இந்த கவனத்திலையும் கூட அவர் என்ன செய்தாருன்னா, வந்த உடனே மகனை கூப்பிட்டு ஒரு முத்தம் கொடுத்து மடியில உட்கார வச்சுக்கிட்டார். பிள்ளைகளுக்கு முத்தமெல்லாம் கொடுக்கணும். முத்தம் கொடுக்கறதே தனி பாடம், முத்தம் சம்பந்தப்பட்ட தனி பாடமே இருக்குது. அந்த பாடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பிள்ளைகளுக்கு எல்லாம் முத்தம் கொடுப்பாங்க. அங்க ஒரு அரபி வந்து கேட்டார், ஒரு காட்டு அரபி வந்து கேட்டார், என்ன இப்படி முத்தம்னா நீங்க முத்தம் கொடுக்கறது இல்லையா ஸல்லல்லாஹு கேட்டாங்க. முத்தம் உங்க கல்புல இருந்து அல்லாஹ் தஆலா இரக்கத்தை எடுத்து விட்டானான்னு கேட்டாங்க. சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுக்கணும், பிள்ளைகள்கிட்ட கொஞ்சணும், அதெல்லாம் தனி பாடமே வருதுங்க. பிள்ளைகளுக்கு நாம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அது சம்பந்தமா ஹதீஸ்ல நிறைய செய்திகள் வருகிறது. அதிலே ஒன்று, பிள்ளைகளிடத்தில் நீதம் காட்ட வேண்டும். இந்த சஹாபி உட்கார்ந்து பயான் கேட்டு இருந்தாங்க, மகனார் ஓடி வந்தார், அந்த பிள்ளை ஒரு முத்தம் கொடுத்து மடியில உட்கார வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் நடக்குது.
அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அவருடைய பொம்பளை புள்ள, சின்ன புள்ள, அது ஓடி வருது. அது ஓடி வந்த உடனே அந்த பிள்ளையை கூப்பிட்டு முன்னால் உட்கார வச்சுக்கிட்டாரு. முத்தம் கொடுக்கவும் இல்ல, மடியில உட்கார வைக்கவும் இல்லை. அவர் ஒண்ணும் பெரிய என்ன தப்பு செய்துட்டாரு? பிள்ளை கூப்பிட்டு முன்னால்தான் உட்கார வச்சாரு. ஆனால் பையன் ஓடி வந்த நேரத்தில் முத்தம் கொடுத்தார், மடியில் உட்கார வைத்தார். இந்த பிள்ளை வந்த நேரத்தில், அடுத்து மகன் ஓடி வந்த நேரத்திலே பிள்ளை கூப்பிட்டு முன்னால் உட்கார வச்சுக்கிட்டாரு. முத்தம் கொடுக்கவும் இல்லை, மடியில் உட்கார வைக்கவும் இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே கேட்கிறார்கள், அலா சவ்வைத பைனஹுமா, பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்க நீதமா நடக்க வேண்டாமான்னு கேட்டாங்க. சொன்னார், வலௌ பில் குப்லத்தி, அது முத்தமாக இருந்தாலும் சரி. பிள்ளைகளுக்கு மத்தியில தகப்பனார் ஒரு சார்பா நடக்கிறாருங்கிற எண்ணத்தை ஊட்டி விடக்கூடாது. தாய் எப்படி நடக்கிறார்கள் எண்ணத்தை ஊட்டி. சில பிள்ளைகள் மேல நம்மளை அறியாம கொஞ்சம் கூடுதல் பிரியம் வரும். அதுல கொஞ்சம் கடைசி பிள்ளையா இருந்தா கூட கொஞ்சம் பிரியம் வரும். கடைசி பிள்ளையா இருந்தா, மக பிள்ளையா இருந்தா இன்னும் கொஞ்சம் வருது. அது என்னன்னு தெரியல அந்த ரகசியம். மக பிள்ளையா இருந்துச்சுன்னா என்ன செய்யும், கூட கொஞ்சம் பிரியம் ஏற்படுது. இப்படி இல்ல பிள்ளைகளுடைய அது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளதான் மறைச்சு வச்சுக்கிறணும். வெளிப்படையில் நீதமாக நடக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வெளிப்படையில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளுடைய உள்ளத்துல கூட இது வந்து அவங்க தவறா நடக்கிறாங்கிற எண்ணத்தை ஊட்டி விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு சிறுபிராயத்திலேயே நல்ல ஒழுக்கத்தை போதிக்கணுங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் சொல்றாங்க. பால் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மிச்ச பால் இருந்துச்சு, மிச்ச பால் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடது பக்கத்துல சையதுனா அபூபக்கர் சித்திக் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த மீத பாலை சித்திகுல் அக்பருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனது விரும்புகிறது. ஆனால் எந்த காரியத்தை கொடுப்பதாக இருந்தாலும் விளம்புவதாக இருந்தாலும் இப்தஊ பி அயாமீனிக்கும், உங்களுடைய வலப்புறத்திலே நீங்கள் கொடுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய வலப்புறத்தில தான் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுதான் நடைமுறை சுன்னத்து. அப்படி வாழ்க்கைக்கு சொல்லி காட்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு மாற்றமா செயல்படுவாங்களா? ஆனா அவங்களுடைய மனசுல வந்து சித்திகுல் அக்பருக்கு அந்த பாலை கொடுக்கணும் போல மனசுல எண்ணம். வலது பக்கத்திலே ஒரு சஹாபி உட்கார்ந்து இருக்காங்க, சின்ன புள்ள. ஒரு ரிவாயத்தில் ஹஜ்ரத் சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா என்றும் கூட வருகிறது. சின்ன பிள்ளை தான் அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிட்டு கேட்டாங்களா, என் அருமை மகனே, இதை வந்து முறைப்படி உனக்கு தான் கொடுக்கணும். ஆனா ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் இங்க இடது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீ சம்மதிச்சாங்க கொடுக்கறேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தா யாருங்க கேட்க போறாங்க? அவங்க கொடுத்தா அதுதான் சரியத்து, அவங்க செய்தா அதுதான் சரியத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தா என்ன செய்ய போறது, கேட்க போறதும் இல்லை. ஆனாலும் கூட பிள்ளைகளுடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக ஸல்லல்லாஹு செய்கிறார். கேட்கிறாங்க, நீ சம்மதிச்சா கொடுக்கிறேன். அவர் ரொம்ப உஷாரான புள்ள, அவர் ரொம்ப உஷாரான புள்ள. நாயகமே, பால் முதலாவது பால்.
மூணு விஷயம் மறுக்க கூடாது. சலாசுன் லா துரத், மூன்று பொருளை மறுக்க கூடாது. நறுமணம் தந்தால் மறுக்க கூடாது, தலானி தந்தா மறுக்க கூடாது. படுக்கிறதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ராத்திரி பூரா தூக்கம் வராம கிடக்க கூடாது. அதனால தந்தா வாங்கி என்ன செய்யுங்க, படுத்துக்கறணும். தலைவாணி தர்றாங்க படுக்கிறதுக்காக வேண்டி, இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு இவர் விடிய விடிய புரண்டு தர்றாரு. அப்ப படுக்கிறோம். அப்ப அதனால சல்லாசல்ல சொன்னாங்க, தலானி மறுக்காதீங்க, அத்தர் வந்தா மறுக்காதீங்க, அது என்ன செய்யாதீங்க, நீங்க மறுக்காதீங்க. அதே மாதிரி பால் தந்தால் மறுக்காதீங்க. பால் பாலா இருக்கணும், அது விஷயம் நிபந்தனை ஒண்ணு இருக்குது. பால் என்ன செய்யணும், அது பாலா இருக்கணும், அது தந்தா நீங்க மறுக்காதீங்கன்னு சொன்னாங்க. அந்த சஹாபி சொல்கிறார்கள், நாயகமே பால், அதிலும் தாங்கள் குடித்து மீதம் வைத்த பால் நாயகமே, இது சாதாரணமான பால், யாருக்கும் கொடுக்க நான் விரும்பவில்லை அல்லாஹ்வுடைய ரசூலேன்னு சல்லாசுடைய கையிலிருந்து வாங்கி குடிச்சுட்டாங்க. நாம உணர வேண்டியது என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளையாக சிறு பிள்ளையாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்தியிலே நீதத்தோடு நாம் நடக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாட்டை உணர்த்தி காண்பித்தார்கள்.